திருவாரூர் அருகே மகன்கள் படித்த அரசு பள்ளிக்கு பெற்றோர் ரூபாய் இரண்டரை லட்சம் மதிப்பில் கற்றல் கற்பித்தல் கல்வி உபகரணங்கள் சீர்வரிசையாக வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவாரூர் அருகே அலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பெற்றோர் கல்வி சீர் வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடத்தி கல்வி உபகரணங்களை சீர்வரிசையாக வழங்கினர். திருவாரூர் பகுதியில் செந்தூரா வுட் ஒர்க்ஸ் என்ற கடை வைத்திருக்கும் சித்தி விநாயகம், சித்ரா ஆகியோரது மகன்கள் விக்னேஸ்வரன், புகழரசன் ஆகியோர் அலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சிறப்பாக கல்வி பயின்று நிறைவு செய்துள்ளனர். மேலும் ஆறாம் வகுப்பிற்கு வேறு பள்ளிக்கு செல்கின்றனர். இதனால் சித்தி விநாயகம், சித்ரா தம்பதியினர் தனது மகன்கள் சிறு வயது முதல் படித்த அலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு நன்கொடையாக கல்வி சீர் வழங்க முடிவு செய்து ரூபாய் இரண்டரை லட்சம் மதிப்பிலான டேபிள் ஐந்து, சேர் ஐந்து, ரேக் ஐந்து, சில்வர் தண்ணீர் குவளை ஐந்து, கல்வி பலகை ஐந்து என கற்றல் கற்பித்தலுக்கான கல்வி உபகரணங்களை சீர்வரிசையாக வழங்கினர். இந்த சீர்வரிசை பொருட்களை வாகனம் மூலம் அலிவலம் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளங்களுடன் பள்ளி வரை ஊர்வலமாக எடுத்து வந்த நிலையில் இந்த சீர்வரிசை பொருட்களை முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், வட்டார கல்வி அலுவலர்கள் செல்வம், இளங்கோவன், தலைமை ஆசிரியர் தியாகராஜன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஆசிரியைகள் பெற்றுக்கொண்டு மாணவர்கள் விக்னேஸ்வரன், புகழரசன் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் சித்தி விநாயகம், சித்ரா ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து பாராட்டினர்.
வணக்கம் வணக்கம். என்னோடய பேர் சித்தி நாயகம். என் பசங்க ரெண்டு பசங்களும் இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க.
கீழே இருக்குங்க சார். சார், கீழே இருக்குங்க.
பெரிய பையனும் இங்கே தான் படித்தான். சின்ன பையன் இங்கே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் படிச்சுட்டு இந்த வருஷம் இந்த ஸ்கூலை விட்டு வெளியே வெளியே வரான். அதனால் இந்த ஸ்கூலுக்கு ஏதாச்சும் செய்யணும். நம்ம வந்து இப்போ தனியார் பள்ளியில் படிக்க வச்சோம்னா நம்ம அதுக்கு பணம் கட்டுவோம். வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பணம் கட்டணும். இப்போ அஞ்சு வருஷம் அரசு பள்ளியில் படிச்சிருக்கான். அதுக்காக இந்த ஸ்கூலுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுனால என் தம்பியும் ஆசைப்பட்டான், என் பையனும் ஆசைப்பட்டான். அதனால் நம்ம தொழில் சார்ந்து தான் நம்ம ஏதாச்சும் செய்யணும். ஏதாவது செய்யறது நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதனால் அந்த தொழில் சார்ந்து செய்யலாங்கிறதுனால நான் வந்து தச்சு வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன். திருவாரூரில் பேபிடாய்ஸ் ரோட்டில் தச்சு வேலை பட்டறை வச்சுருக்கேன். அதனால் நம்ம தொழில் சார்ந்து ஏதாவது செய்யணுங்கிறதுனால இந்த டேபிளு, சேரு இந்தமாரி டீச்சர்ஸுக்கு, பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் தொழில் சார்ந்து செய்யலாங்கிறதுனால செஞ்சுருக்கேன். பெரிய பையன் விக்னேஸ்வரன், இவனும் இங்கே தான் படித்தான். சின்ன பையன் புகழரசன் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் இங்கே தான் படித்தான். அதனால் இந்த ஸ்கூலுக்கு நான் செஞ்சுருக்கோம். இதோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வரும். நம்ம இன்னும் நிறையா செய்யணும்னு தான் எனக்கு ஆசை. என்னோடய பொருளாதாரத்தினால இந்த அளவுக்கு நான் செய்யணும். இன்னும் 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 இனிமேலும் வருங்காலங்களிலும் இந்த ஸ்கூலில் செய்வேன். என் பையன் எந்த ஸ்கூலில் படித்தாலும் அந்த ஸ்கூலுக்கு ஏதாச்சும் செஞ்சுட்டு தான் இருக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால தான் செஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து இந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை. இப்போ எனக்கு வீடு கட்டுறப்போ உள்ள வீடு கட்டி வேலை செஞ்சப்போ உள்ள சந்தோஷத்தை விட இந்த ஸ்கூலுக்கு செஞ்சு நான் கொடுக்குறப்போ உள்ள சந்தோஷம் அந்த ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது எனக்கு. அதனால தான் அந்த ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். இன்னும் செய்வேன்.